Hero Martin latest fake note detector தொழில்நுட்பத்துடன் கூடிய அதிநவீன பணம் எண்ணும் இயந்திரம் ஸ்மார்ட் பில்லிங் மிஷின் மூலம் பில்லிங் வெரி ஈஸி.
உங்கள் உங்கள் இடத்துல இருந்து பக்கத்தில் திருவண்ணாமலை ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் காரில் போனால் போயிருக்கலாம். அங்கே வந்து ஒரு பெரிய பேரிடர் நடந்துச்சு, அங்கே போய் பார்க்க முடியல. இங்கேருந்து சார்ட்டர்ட் ஃப்ளைட் எடுத்துட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்து trishaவோட நீங்கள் எதுக்கு போகிறீங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் யாருக்கும் Important கொடுக்குறீங்க? mgr Jayalalithaa வந்து mgr வந்து சிஎம் ஆன பிறகு பல ஃபைலை வந்து ஜெயலலிதா தான் பார்த்தாங்க. vijay சிஎம் ஆன பிறகு vijayயுடைய ஃபைல்லாம் trisha தான் பார்ப்பாங்கன்னு சொல்ல வர்றாங்களா அவங்க? நீங்கள் வந்து மேடையில் ஏற்றுனா தான் குடும்ப அரசியல். பார்வையாளர் வரிசையில் உட்கார வச்சிருக்கலாம்னா அம்மாவையோ பையனையோ புத்தக வெளியீட்டு விழாவுக்கும் வரல, பையன் பூஜை போடுறாரு அதுக்கு அவர் போல. அப்படிங்கும்போது அவங்க குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தமிழ்நாட்டை ஆட்சி செய்யணும்னு ஆசைப்படுறாரு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்படுறாரு.
ஓகே. ஓகே.
அது அப்படிங்கும் போது அவர் மனைவி இல்லை, குழந்தை இல்லை, அது அவங்களுடைய பர்சனல் விஷயம். பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு பர்சனல் விஷயமும் பேசப்படக்கூடிய விஷயமா மாறும். அதுக்கு எத்தனை பேர் முட்டு கொடுத்தாலும் சரி, எத்தனை பேர் வந்து சப்பக்கட்டு கட்டினாலும் சரி, அதை வந்து எப்படி அந்த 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 ரிலேஷன்ஷிப் அவங்க மெயின்டைன் பண்ண போகிறாங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும். யாருக்கு Important கொடுக்குறீங்க, மக்களுக்கா உங்களோட கூட நடித்த நடிகைக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரூபன். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சினிமா விமர்சகர் திரு SUBAIR அவர்கள். வணக்கம் சார். இந்த vijay trisha விஷயம் திரும்பி பிரபலமா வெடிச்சிட்டு இருக்கு. இப்ப என்னன்னா கீர்த்தி சுரேஷ் அவங்களோட கல்யாணத்துக்கு வந்து பிரைவேட் ஜெட்ல ரெண்டு பேரும் ஒன்னா போனதா அதை வந்து ரொம்ப தப்பா அவதூறு பரப்புறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய செய்தி வெளியே வந்துட்டு இருக்கு. இதை பத்தி நம்ம பார்வை என்ன சார்?
இல்லை, தப்பாக அவதூறு பரப்புறாங்கன்னா vijay நடிகராக இருந்தாருன்னா அவர் எந்த சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் யார் வேணாலும் யார் கூட வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் போகலாம், பேராசூட்லேருந்து குதிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதை பற்றி யாரும் கேட்க போகிறது கிடையாது.
ம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தமிழ்நாட்டை ஆட்சி செய்யணும்னு ஆசைப்படுறாரு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்படுறாரு.
ஓகே. ஓகே.
அப்படிங்கும் போது அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. தமிழ்நாட்டில் நம்ம ஒரு கட்டமைப்போடு வாழ்ந்துட்டுருக்கோம். அது அப்படிங்கும் போது அவர் மனைவி இல்லை, குழந்தை இல்லை, கூட நடித்த ஒரு நடிகையோட ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போகிறாரு. ஏற்கனவே அந்த மாதிரியான ஒரு கிசு கிசு அவங்களை சுற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது ஒரு வீடியோ வருது, அதை சுற்றி ஒரு சர்ச்சையை வரத்தானே செய்யும்.
ஓகே.
வெறும் நடிகராக இருந்தாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
ம்.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிறப்ப விமர்சனங்கள் பொது வழிக்கு வந்துட்டீங்கல்ல, விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க. இதை வந்து நீங்கள் வந்து அப்போ எல்லாரும் ஓகேம்மா, எல்லாரும் வந்து இது மாதிரி அந்த அந்த தலைவர் அப்படி இல்லையா, இந்த தலைவர் இப்படி இல்லையா, அவங்களாம் ப்ரூவ் பண்ண பிறகு வெளியில் வர ஆரம்பிச்சது.
ஓகே.
ஒன்றும் நீங்கள் களத்துக்கே வரலையே, ஒரு பத்திரிகையாளர் கூட சந்திக்கலையே, சமீபத்தில் எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, திருவண்ணாமலையில் பக்கத்தில் உங்களுக்கு உங்கள் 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 இடத்துலேருந்து பக்கத்தில் திருவண்ணாமலை ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் காரில் போனால் போயிருக்கலாம். அங்கே வந்து ஒரு பெரிய பேரிடர் நடந்துச்சு, அங்கே போய் பார்க்க முடியல. இங்கேருந்து சார்ட்டர்ட் ஃப்ளைட் எடுத்துகிட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்து trishaவோட நீங்கள் எதுக்கு போகிறீங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் யாருக்கு Important கொடுக்குறீங்க? மக்களுக்கா, உங்களோட கூட நடித்த நடிகைக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
ஓகே. ஓகே.
இது விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க.
ஓகே.
அந்த விமர்சனத்துக்கு அவங்க தான் பதில் சொல்லணும்.
சார், இப்ப vijay அவர்கள் வந்து சினிமா நோக்கி பயணம் பண்ணும்போது அவரோட மனைவி, அவங்களோட குடும்பம் வந்து அவரோட ஒண்ணா இல்லைன்னா அதை எல்லாரும் இப்ப பெருசா கண்டுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு கட்சி மீட்டிங் ஆகட்டும், இப்ப அடுத்து இப்ப புக் வெளியீட்டு விழாக்கு போயிருந்தாரு. இங்க வந்து அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க யாருமே இல்லாத மாதிரி இருக்கு. இதை பத்தின உங்க பார்வை என்ன சார்? இது சரியா இருக்குமா? ஒரு கட்சி தலைவரா இருக்கவருக்கு இது சரியா இருக்குமா?
இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்க, கூட்டு வந்தால் குடும்ப அரசியல்னு சொல்லிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ. ஓகே.
அப்போ அம்மா அப்பா கூட்டு வந்தீங்க, அது என்ன அரசியல்?
ஓகே.
ஒரு கட்சியினுடைய மாநாடு போடுறீங்க, மாநாடுங்கும் போது ஒரு நீங்கள் வந்து மேடையில் ஏற்றுனா தான் குடும்ப அரசியல். பார்வையாளர் வரிசையில் உட்கார வச்சிருக்கலாம்னா அம்மாவையோ பையனையோ, அதுக்கும் வரல, புத்தக வெளியீட்டு விழாவுக்கும் வரல.
ம். ஓகே.
அப்படி முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு எதுக்குமே கூட வர மாட்டாங்க. பையன் பூஜை போடுறாரு, அதுக்கு அவர் போகல.
ஓகே.
அப்படிங்கும்போது அவங்க குடும்பத்துக்குள்ளே ஏதோ ஒரு சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
ஓகே.
அது அவங்களுடைய பர்சனல் விஷயம்.
ஓகே.
பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு பர்சனல் விஷயமும் பேசப்படக்கூடிய விஷயமா மாறும். அதுக்கு எத்தனை பேர் முட்டு கொடுத்தாலும் சரி, எத்தனை பேர் வந்து சப்பக்கட்டு கட்டினாலும் சரி, பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு பேசத்தான் செய்வாங்க. mgr சொல்கிறாங்க, mgr Jayalalithaa வந்து mgr வந்து சிஎம் ஆன பிறகு பல ஃபைலை வந்து ஜெயலலிதா தான் பார்த்தாங்க அந்த மாதிரி சொல்கிறாங்களா?
ம். <laughs> ஓகே.
அப்போ அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு அப்போ vijay சிஎம் ஆன பிறகு vijayயுடைய ஃபைல்லாம் trisha தான் பார்ப்பாங்கன்னு சொல்ல வர்றாங்களா அவங்க?
ஓகே.
என்ன அது ஒரு ஒரு முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு அளவு வேணாமா? vijay தனி சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் trishaவோடு கொட்டுற மலையெல்லாம் அன்றைக்கி வானிலை மோசமான சூழ்நிலையிலும் கூட போய் இறங்கியிருக்கிறாரு.
ஓகே.
அங்கே ஒரு பக்கத்தில் திருவண்ணாமலையில் மக்கள் வந்து அங்கே செத்து மடிஞ்சிருக்கிறாங்க. வீடு அப்படி மண்ணோட மண்ணாக போயிடுச்சு. நீங்கள் அங்கே போய் பார்க்காம அங்கே இருக்கிற ஆட்களை அவங்கள வர சொல்லிட்டு கூட்டமாக இருக்குது, நெரிசலாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கூட நடித்த நடிகையுடைய திருமணத்துக்கு கோவா வரைக்கும் நீங்கள் போயிட்டு வர்றீங்க அப்படின்னா விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க.
ஓகே.
அப்போ சமீப காலமாக உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்ட யாருமே உங்களோட எந்த நிகழ்ச்சியிலையும் இல்லை அப்படிங்கும் போது கேள்வி வரத்தான் செய்யும்.
ஓகே.
இதுக்கும் அவருடைய செயல்பாடு செயல்பாடே இல்லையே, அப்போ இதை தானே விமர்சனம் பண்ணுவாங்க. செயல்பாடை வச்சு நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, அதுக்கு மேலே இதையும் விமர்சனம் பண்ணுறீங்கன்னா செயல்பாடே இல்லையே அவர்கிட்ட.
ஓகே.
எந்த நிகழ்ச்சிக்கு போய் கலந்துக்கு போயிருக்கிறாரு, எத்தனை பத்திரிகையாளர் சந்திச்சு நடத்தியிருக்கிறாரு, எதுவுமே பண்ணாமல் இருக்கிற போது இதை விமர்சனம் பண்ணத்தானே செய்வாங்க. ஒன்றும் நீங்கள் ஒன்றும் கடையே திறக்கல, அதுக்கு முன்னேயே வந்து அக்கௌண்ட் எண்ணி பார்க்குற மாதிரி தான் கதையாக இருக்குது.
<laughs> ஓகே. ஓகே.
விமர்சனம் வரத்தான் செய்யும்.
அவங்க பையனை குறித்து பார்க்கும்போது படம் படம் படத்துக்கு வந்து அந்த பூஜை அந்த இது பேசும்போது கூட vijay அவர்கள் வந்து கண்டுக்கல அப்படின்ற மாதிரி இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்குமா? ஏன்னா vijay கூட
இல்லை, vijayயை பொறுத்த வரைக்கும் அவர் பையன் வந்து இப்போ உடனே டைரக்ட் பண்ண வேணாங்கிறது அவருடைய ஆசை, கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு.
ஓகே.
இல்லை, அவர் பையன் அப்பாவுடைய எந்த ஷேடோவும் இல்லாமல் நான் ப்ரூஃப் பண்ணி காட்டுறேன், சஞ்சயுடைய அப்பா விஜயன் காட்டுறேன் அப்படின்னு அவர் ஒரு முயற்சி பண்ணி ஒரு படத்தை கமிட் பண்ணி வச்சிருக்கிறாரு.
ம். ஓகே.
அதனால் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு இருக்குது.
ஓகே.
நிறைய கதைகள் சொல்கிறாங்க, அது பர்சனல் இஷ்யூ, அது வேணாம் நமக்கு.
ஓகே.
ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு அதை பேசித்தானே ஆகணும்.
ஆமா. ஓகே. இன்னொரு பக்கம் வந்து செய்தி வெளிப்படுது. இப்ப vijay அவர்கள் மனைவி கூட அவர் வந்து ஒன்னா இல்லாத காரணம் trisha தான் அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகள். ஏன்னா அவர் பிறந்த நாள்ல இருந்து இந்த விஷயங்கள்லாம் கிளம்பி வந்துட்டு இருக்கு. ஏன்னா அவங்க போட்ட போட்டோ போஸ்ட்ல இருந்து தான் இந்த விஷயங்கள்லாம் நிறைய தட்டுப்படுது. இதை பத்தி உங்க பார்வை என்ன சார்?
இல்லை இல்லை, இதை வந்து அவங்க தான் கிளாரிஃபை பண்ணணும்.
ம்.
அவங்க நண் நண்பர்களாக இருக்கிறாங்களா, வேறு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது அவங்க சங்கீதா தான் வந்து கிளாரிஃபை பண்ணணும். அது நம்ம கருத்து சொல்கிற வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே இருந்தாலும் அது அவங்க தனிப்பட்ட விஷயம்தான்.
Okay sir.
அதை வந்து எப்படி அந்த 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 ரிலேஷன்ஷிப் அவங்க மெயின்டைன் பண்ண போகிறாங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
Okay.
அதுக்கும் நாட்டுக்கும் எந்த விதமான பாதிப்பும் பிரச்சனையும் வந்துடாது.
ஓகே.
பட் அரசியல் தலைவராக இருக்கப்ப நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கலாச்சாரத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படிங்கும் போது ஒரு குடும்பம், ஒரு மனைவி, அந்த கட்டமைப்பில் இருக்கிறப்ப அப்படி இல்லாத ஒரு நபராக இருப்ப இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதுல்ல.
ஓகே.
அப்போ அதை அதை நோக்கி தான் அந்த கேள்விகள் வருது.
சரி, இப்ப அஜித் அவர்களை எடுத்துக்கலாம். இப்ப நியூ லுக்கா ஒண்ணு யங்ஸ்டரா வந்து இறங்கியிருக்காரு. ஸோ இதை பத்தி உங்க பார்வை என்ன? அதுவும் இல்லாம அவருக்கு வந்து உடம்பு ரொம்ப ஒல்லியான மாதிரியே தோற்றம் அளிக்கிறாரு. அது வந்து படத்துக்காக பண்ணாரா இல்ல அவருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டதா sir?
இல்லை இல்லை இல்லை, வெயிட் லாஸ் பண்ணியிருக்காரு. வெயிட் Loss பண்ணி டயட்டில் இருந்து பழைய வின்டேஜ் தீனா அந்த லுக்கில் அஜித் வந்திருக்காரு.
Okay. Okay.
அந்த குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும் மூணு கெட்டப் பண்ணுறாரு. ஒன்று ஓல்டு கெட்டப்பு, ஒன்று ஒரு மிடில் கிளாஸ் ஏஜ் கெட்டப்பு, ஒன்று ஒன்று யங் கெட்டப்பு.
ஓகே. ஓகே.
அந்த ரெண்டு போர்ஷன் எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ யங் கெட்டப்பில் உள்ள போர்ஷனுக்கு தான் அவர் உடம்பை ரெடியூஸ் பண்ணி பண்ணுறாரு.
ஓகே.
அந்த அதோட ஷூட்டிங் தான் போயிட்டு இருக்கு இப்போ.
Okay sir, அவருக்கு ஒரு ஒரு சில கொள்கையெல்லாம் வந்து கடைபிடிச்சி படங்கள் பண்ணிட்டு வந்தார். என்னன்னா குடும்பங்கள் மதிக்கும்படி படங்கள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொள்கையோட படம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ வந்து இந்த கெட்டப்லாம் மாத்துனதுக்கு அப்புறம் பார்க்கும்போது பழைய தீனா அந்த மாதிரி ஏதாவது படமா இருக்குமா சார் இந்த குட் பேட் அக்லின்றது?
இல்லை, இது முழுக்க முழுக்க ஒரு ஃபேன் பாய் படம்.
ஓகே.
இதில் வந்து ஒரு மூணு கெட்டப் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணுமே ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டான ஒரு படம் அது.
ஓகே.
மே ஃபஸ்ட்டு இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க.
ம்.
அஜித் ரசிகர்களுக்கு ஒரு ஃபுல் ட்ரீட்டான ஒரு படமாக இருக்கும். ஒரு கமர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கமர்ஷியல் படம்.
ஓகே சார், இது குட் பேட் அக்லி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்னு ஒரு
பொங்கலுக்கு விடாமுயற்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிலீஸ்.
ஓகே.
படத்தோடைய டப்பிங் கிப்பிங்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த இன்னைக்கு பேசி இருக்க நேரத்தில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
அந்த படத்தினுடைய பேலன்ஸ் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
முடிச்சுட்டு பொங்கலுக்கு விடாமுயற்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிலீஸ்.
லைக்கா மீது அஜித்துக்கு கோபம் இருக்கு அப்படின்ற நிறைய செய்தி வெளி வந்துட்டு இருக்கு. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்லை, கோபம் இருக்க தான் செய்யும். ஏன்னா அவர் போன வருஷம் பிப்ரவரி வரைக்கும் டேட் கொடுத்துருந்தார்.
ஓகே. ம்.
ஒரு அஜித்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு என்ன பண்ணுவார்னா, ஒரு படத்துக்கு கமிட் பண்ணிட்டாருன்னா முழுவதுமாக அந்த படத்தை முடிச்சுட்டு தான் அடுத்த படத்துக்கு போவார்.
ஓகே.
அவருடைய பாலிசியாக வச்சிருப்பார். ஒரு சில பேர் ரெண்டு படம் மூணு படம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ண மாட்டார்.
Okay.
ஒரு படத்தில் கமிட் பண்ணிட்டாருன்னா அந்த படத்துக்கு ஃபுல்லாக டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணி படத்தை முடிச்சுட்டு தான் அடுத்த படத்துக்கு போவார்.
ஓகே.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சுச்சுவேஷன் அங்கே போனாங்க, வெதர் கண்டிஷன் சரியில்லை, ஃபினான்சியலாக பிரச்சனை, ஸ்லோவாக ஷூட் பண்ணது, அப்புறம் பிப்ரவரி வரைக்கும் கொடுத்த டேட்டு போன இந்த இந்த வருஷம் பிப்ரவரி வரைக்கும் கொடுக்கப்பட்ட டேட்டு எவ்வளோ நாள் ஆச்சு பாருங்கள், ஆறு ஏழு மாதம் ஆச்சு.
Okay.
ஒன்றும் படக்கும் படம் முடியல, கேட்டுகிட்டே இருக்காங்க.
Okay.
அதற்கு பிறகு தான் அவர் ஏப்ரல் மேல குட் பேட் அக்லி ஸ்டார்ட் பண்ணுறாரு. இந்த படம் லெட்டிலே ஆகுது.
Okay.
அதனால் அந்த ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள், குறைபாடுகள் தான் செய்யும்.
ஓகே. இப்போ கோலிவுட் சினிமால எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ல வந்து நம்ம தமிழ் சினிமாவோட படங்கள் தான் ரிலீஸ் ஆகணும், பிரம்மாண்டத்தை உச்சக்கட்டணும் அப்படின்னு. ஏன்னா இதை வந்து டோலிவுட்ல வந்து ஏத்துக்கல. ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செலிப்ரேஷன் டேல வந்து எங்களோட படம் தான் வரணும் அப்படின்ற ஒரு முரண்பாடை அப்பயே வச்சிருந்தாங்க. இப்ப ஆனா இந்த பொங்கலுக்கு வந்து கேம் சேஞ்சர் உள்ள வந்திருக்கு.
இப்போ வரைக்கும் இருக்கு.
இது எப்படி சார் பாக்குறீங்க? இது சங்கர் பண்ணதுனாலதான் இந்த படம் வந்து இங்க இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல ரிலீஸ் ஆக வைக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்லை, அது வந்து டப் பண்ணி தானே போடுறாங்க. தமிழ் படம் கேட்டகரியில் வந்துடுதுல்ல.
ஆ ஓகே
டைரெக்டாக வந்து தெலுங்குலேயே வந்தால் கூட அது வந்து தெலுங்கு படமாக போயிருக்கும்.
ஓகே
டப் பண்ணி வர்றதுனால தமிழ் படமாக வர்றதுனால அது தமிழ் பட கேட்டகரியில் வந்துடுது. பட் நமக்கு அந்த ரூல்ஸ் கிடையாது.
ஓகே ஓகே
நீங்கள் தெலுங்குலேயே பண்ணால் கூட ஃபெஸ்டிவல் நேரத்தில் ரிலீஸ் பண்ண நமக்கு அந்த ரூல்ஸ் கிடையாது.
ம் ஓகே
ஆனால் அதை வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்
ஃபெஸ்டிவல் டைமில் தெலுங்கு படம் தான் பண்ணணும், அதர் லாங்குவேஜ் படத்தை ஒரு வாரம் கழிச்சு ரிலீஸ் பண்ணுவாங்க. சமீபத்தில் கூட ஒரு படத்தை அந்த மாதிரி பண்ணாங்க.
ஓகே
ஆனால் நம்மளுக்கு அந்த அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஏன்னா நமக்கு தான் இங்கே வந்து கட்டமைப்பே ரெண்டு மூணாக இருக்குது. தயாரிப்பாளர் சங்கமே மூணு தயாரிப்பாளர் சங்கமாக இருக்குது.
ஓகே
அப்படிங்க இதில் வந்து ஒரு மாதிரி ஒன்றும் அவங்க வந்து ஆர்கனைஸ்டாக இல்லாமல் இருக்கிறாங்க. இது வந்து Tamil படமாக வர்றதுனால அது பிரச்சனை இல்லை.
okay ஓகே சார், இது இந்த ரெண்டு படம் ஒரு பக்கம் குறித்து பார்க்கும்போது பாலா வெர்சஸ் அஜித் அப்படின்ற ஒரு போட்டி இருக்குமோ அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளிப்படுது. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அது வேற இது வேற.
Okay
Vanangaan படம் வந்து அது வேற வேற பேட்டர்ன் மூவி.
okay
விடாமுயற்சி அது வேற பேட்டர்ன் மூவி.
okay
விடாமுயற்சி ஒரு ஒரு ஆங்கில படத்துக்கு உண்டான ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு படம்.
okay
Vanangaan வந்து பாலா ஸ்டைலில் உள்ள படம்.
okay
ரெண்டுக்குமே வேற வேற ஜோனல் மூவி தான்.
ஓகே சார், இப்போ நம்ம கேம் சேஞ்சர் பற்றி பேசும்போது ராம் சரண் இருக்கார். ராம் சரணும் விஜய் சேதுபதி அவர்களும் இணைஞ்சு ஒரு படம் பண்றதா செய்தி வெளிவருது. அது எந்த விதத்துல உண்மை சார்?
இல்லை, இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் அந்த மாதிரியான இனிமேல் கொஞ்ச நாளைக்கு விஜய் சேதுபதி யார் கூடயும் சேர்ந்து பண்ண மாட்டார்.
ஓகே
அவருடைய லைனப்பே பெரிய லைனப் இருக்குது. இப்போ இந்த ட்ரெயின் ஒரு படம் பண்ணியிருக்கார் மிஸ்கினோட.
ஓகே ஆமா.
பாண்டியராஜ், அந்த அவர் பசங்க பாண்டியராஜ் படம் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு.
ஓகே
ஃபுல் ஹீரோவாக தான் பண்ணுறாரு. அதனால் இது மாதிரி சேர்ந்து பண்ணுறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே
அது ஃப்யூச்சரில் வேணால் பண்ணலாம்.
ஓகே சார், சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து ஏஆர் ரகுமான் அவர்கள் விலகிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு ஏஆர் ரகுமான் இசை பண்ண மாட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் வெளிவந்திருக்கு. இதை பத்தின உங்க பார்வை என்ன?
இல்லை இல்லை இது யாரோ கிளப்பி விட்ட செய்தி. இதை இல்லைன்னு அவருடைய பையனும் பொண்ணுமே மறுத்து ட்வீட் போட்டிருந்தாங்க, பார்த்துருப்போம்.
ஓகே
அதாவது என்னென்னா, இவர் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணுறாரு.
ஓகே.
ஏஆர் ரஹ்மான் ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறார்.
ஓ, டைரக்ட் பண்ண.
ஆமாம், அந்த படத்துக்கு உண்டான வேலைகளில் இருக்கிறாரு. ரெண்டாவது தக் லைஃபு, அப்புறம் வந்துட்டு காதலிக்க நேரமில்லை, ஒரு ஹிந்தி படம், ஒரு ஹாலிவுட் படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு பிஸியாக.
ஓகே
இந்த படம் ஒரு ஷார்ட் டைம் படம், சின்ன காலகட்டங்களில் எடுக்கக்கூடிய படம். அதனால் ரகுமானை பொறுத்த வரைக்கும் ரீ ரெக்கார்டிங்கே மாத கணக்கில் எடுத்துக்கிடுவார், சாங் composition மாத கணக்கில் எடுத்துக்கிடுவார்.
okay
அவங்க வந்து அந்த ஸ்பீடுக்கு இவரால் ஒர்க் பண்ணி கொடுக்க முடியாது, நீங்கள் வேற ஒரு மியூசிக் டேரக்டரை வச்சுக்கோங்கன்னு இவர் தான் அதுலேருந்து வெளியே வந்தார்.
ஓகே
அதனால தான் சாய் அபியங்கருங்கிற ஒரு இசையமைப்பாளரை போட்டிருக்காங்க. அவருமே இவரோட ஸ்டூடெண்ட் தான்.
ஓகே
இவருடைய கிளாஸில் மியூசிக் காலேஜில் படித்த பையன் தான், இவர்கிட்ட படித்தவன் தான். இவங்க அம்மா ஹரிணியே வந்து இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க தான்.
ஓகே.
அப்படிங்கும்போது அது ஒரு தவறான தகவலை பரப்பிட்டே இருக்காங்க. அது தவ அது தவறான தகவல்.
ஓகே.
வேற வேற கமிட்மெண்ட் இருக்கிறதுனால அவராக தான் அந்த படத்துல வெளியே வந்துட்டார்.
அமரன் முடிச்சுட்டு சிவகார்த்திகேயனோட சுதா கோங்கராவோட இணைஞ்சு ஒரு படம் பூஜை தொடங்கினாங்க. அதுல ஜெயம் ரவி ஒரு பக்கம் இருக்காரு, அதர்வா ஒரு பக்கம் இருக்காரு. ஜெயம் ரவியை குறித்து பார்க்கும்போது பணம் இல்லாத காரணத்தினால் வில்லனா நடிக்க வந்துட்டாரு அப்படின்ற செய்திகள் வெளிப்படுது. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அது தப்பான தகவலை பரப்புறாங்க. அது an அன்னைக்கே ரெண்டு படம் பூஜை.
Okay ஓகே
உடனே கணேஷ் பிரபுன்னு சொல்லிட்டு நம்ம டாடா படம் டேரக்டரு ஜெயம் ரவியை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு.
ஓகே ஓகே
அந்த படத்தில் அன்னைக்கு பூஜை நடந்துச்சு. அதே பூஜை அன்னைக்கு தான் இந்த படமும் பூஜை நடந்துச்சு. அப்போ ஹீரோவாக பண்ணிட்டு இருக்கார். ஹீரோவாகவும் ரெண்டு மூணு படங்கள் லைனில் பண்ணிட்டு இருக்கார். இந்த கதை கேட்டார், பிடிச்சிருந்தது. ஒரு அந்த வேலைக்காரனில் பகத் பாசில் மாதிரியான ஒரு கேரக்டர் இந்த படத்தில் இருக்குன்ற சொல்றதுனால இந்த படத்தில் அந்த கேரக்டர் இம்பார்ட்டண்ட்டாக இருந்ததுனால நடிக்கிறார்.
ஓகே
அவர் பணம் வாய்ப்பு இல்லை, பணத்துக்காக தான் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அன்னைக்கே ஒரு படம் பூஜை நடந்திருக்கு.
ஓகே
அவர் அவர் ஹீரோ நடிக்கிற படமே பூஜை.
ஓகே
அப்படிங்கும்போது பட வாய்ப்புகள் இல்லை, காசுக்காக போய் நடிக்கிறாருங்கிறது தப்பாக யாரும் கிளப்பி விட்றாங்க.
ஓகே. அதர்வா எந்த மாதிரியான ரோலா இருக்கும் சார்?
அதர்வான படத்தில் வில்லனா பண்ணுறார், வில்லனா பண்ணுறார்.
வில்லனா தான் பண்றாரு அதர்வா. இப்போ சூர்யாவை எடுத்துக்கிட்டோம்னா அடுத்த ஃபார்ட்டி ஃபைவ் ஆர்ஜே பாலாஜியோட இணைஞ்சு பண்ற சூர்யா trisha அப்படின்ற மீண்டும் ஒரு காம்போவா இணைஞ்சு பண்றாங்க. அந்த படத்தை குறித்தின விவரம் என்னவா சார் இருக்கும்?
ஏ அது வந்து ஆர்ஜே பாலாஜி, அது வந்து ஒரு மூக்குத்தி அம்மன் மாதிரியான ஒரு இப்போ உள்ள லைஃப்லையும் முன்னாடி இருக்கிற லைஃப்பையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு கதை.
ம் ஓகே
trisha இப்போ வந்திருக்கிறாங்க உள்ள.
ஓகே
ஒரு ஷார்ட் டைமில் எடுக்கப்படுற படம்.
ஓகே
நெக்ஸ்ட் இயர் சம்மருக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க.
ஓகே. சிறப்பான பதில்களுக்கு நன்றி சார்.
நன்றி.